எனக்கு வந்து ஒன்பதாம் மாதம் பிறந்தாச்சு. இன்னுமா உங்களுக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. நான் சிரிக்கிறதா அழுகிறதா இல்லை வேதனைப்படுறதான்னு எனக்கே இன்னும் தெரியல. ஒரு தாய்மைங்கிறது மிகப்பெரிய வரம். பத்து மாதம் சுமந்து எடுக்கணும். வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து அக்கா உங்களுக்கு எத்தனாவது மாதம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. எனக்கு வந்து ஒன்பதாம் மாதம் பிறந்தாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நிறைய பேர் வந்து அக்கா முகத்தை காட்டுங்க, அக்காவை பேச சொல்லுங்க, அக்கா ஒரு டைம் காட்ட சொல்லுங்க, அக்கா இப்போ நல்லா இருக்காங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்ருக்கேன். ஒவ்வொரு கமெண்ட்ஸும் வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதில் நிறைய பேர் அக்கா இதை எடுத்துக்கங்க, முருங்கைக்கீரை சூ சூப்பு குடிங்க, ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடுங்க. நிறைய பேர் எல்லாத்தோட கமெண்ட்ஸும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஊர்லேருந்து என் மேலே பாசம் வச்சு அன்பு வச்சு நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு கொடுத்துட்டு இருந்தீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஆகட்டும், நான் எதிர்பார்த்த மாதிரி ஆகட்டும், எனக்கு ஒன்பதாம் மாதம் வந்து நல்லபடியாக வந்து பிறந்தாச்சு. கால் எடுத்து அடி எடுத்து வச்சு விட்டேன். என்னுடைய ஒன்பதாம் மாதம் வளகாப்பு வந்து ஒரு பொதுவான இடத்துல வைக்கலாம், எல்லாத்தையும் கூப்பிடலாம்னு சொல்லி தான் ஆசைப்பட்டேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு அஞ்சு நாள் இருந்தேன். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் கொஞ்ச நாள் இருக்க போய் எனக்கு கிட்ட கையில் இருக்கிற காசு வந்து செலவாயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறது, இப்போ வளகாப்பு வைக்கலாமா வைக்க வேண்டாமா, இல்லை சிம்பிளாக வைக்கலாமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா ஏழாவது மாதத்துக்கு யாரையுமே நான் கூப்பிட முடியல, அஞ்சாவது மாதத்துக்கு யாரையும் கூப்பிட முடியல. சரி ஒன்பதாம் மாதத்துக்காவது கூப்பிடலாம், ஒரு பொதுவான இடத்துல வச்சோம்னா நிறைய பேர்த்தோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக எனக்கும் என் பாப்பாவுக்கும் கிடைக்கும். ஒரு அத்தை ஸ்தானத்துலேருந்து, ஒரு சித்தி சித்தி ஸ்தானத்துலேருந்து, ஒரு அம்மா ஸ்தானத்துலேருந்து நிறைய பேர் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளே வந்து என்னுடைய சூழ்நிலை எனக்கு வந்து உடம்பு சரியாமல் ஆயிடுச்சு. எனக்கு வந்து டாக்டர் கேட்கும்போது வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒன்பதாம் மாதம் ஸ்டார்ட் ஆனவே ஒரு சில பேர்த்துக்கு வந்து உடம்பு சரியாமல் ஆகும் அப்படின்றாங்க. ஆனால் ஒரு சில பேர் என்ன கமெண்ட் அடிக்கிறாங்கன்னா, அவனுக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியாமல் போகுது அப்படின்றீங்க. அப்படிலாம் இல்லை, என்னுடைய என்னுடைய உடம்பு சூழ்நிலை அப்படி இருக்கு. ஒரு சில பேர் என்னை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க, இன்னுமும் குழந்தை பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் எப்போ வந்து அந்த ரெண்டு கோடு காட்டி கன்ஃபார்ம் பண்ணி வீடியோஸ் போட்டனோ அப்போவே வந்து எனக்கு என் நோட்டில் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க டாக்டர், டெலிவரி டேட்டு இந்த டைம் தான்னு. நான் அப்போயே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், மார்ச் பதிமூணு தான் என்னோட டெலிவரி டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தாய்மைங்கிறது மிகப்பெரிய வரம். அந்த தாய்மை வரத்தை வந்து கடவுள் எனக்கு நல்லபடியாக வந்து கொடுத்துருக்குறாரு. அது நான் கண்டிப்பாக வந்து பத்து மாதம் சுமந்து எடுக்கணும். அஞ்சாவது மாதத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து எனக்கு கமெண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, இன்னுமா உங்களுக்கு குழந்தை பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. நான் சிரிக்கிறதா அழுகிறதா இல்லை வேதனைப்படுறதான்னு எனக்கே இன்னும் தெரியல. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வந்து எனக்கு வந்து மார்ச் பதிமூணு தான் டெலிவரி டேட்டு. மேட்டுப்பாளையம் ஹாஸ்பிட்டலில் தான் நான் கண்டிப்பாக மேட்டுப்பாளையம் ஹாஸ்பிட்டல் தான் பார்ப்பேன். கண்டிப்பாக வந்து நான் பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்ல போகிறேன் இல்லையா? நீங்கள் நம்பாதவங்க வந்து நான் அப்படியே இருந்துட்டு போங்க. என்ன நேசிச்சு கூட்டிகிட்டு என் மேலே பாசம் வச்சு அன்பு வச்சு அக்கா இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடக்கூடாது, ஹெல்த்தியாக இருங்க அப்படின்னு ஒவ்வொரு கமெண்ட்ஸும் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் எல்லாத்துக்குமே வந்து ரீப்ளை பண்ண முடியலைங்க. தனித்தனியாக ரீப்ளை பண்ண முடியாது இல்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு கூட என்னை விசாரிச்சிங்க அப்படின்னு சொல்லி மாமா சொன்னாங்க. ஒரு சில பேர் என்ன கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஏங்கா பேரஸ்வரி தக்க வந்து உங்களை வந்து பார்க்கலையே, இந்த நேரத்தில் உங்க கூட இருக்கணும், ஹெல்ப்புக்கு ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இல்லைங்க, அவங்களோட சூழ்நிலை வந்து வெளி வெளியூர் போயிட்டாங்க. மாமாவுக்கு கால் பண்ணி என்னை வந்து என்னை பற்றி விசாரிச்சிருக்கிறாங்க. எனக்கு வந்து ஃபோன் நான் எடுக்காதங்காட்டிக்கு என் ஃபோன் நான் கொண்டு போகலை ஹாஸ்பிட்டலுக்கு. அதனால் மாமா கிட்ட மட்டும் ஃபோன் பண்ணி விசாரிச்சிருக்காங்க. அவங்க ஊர்லேருந்து இன்றைக்கி வந்துடுவாங்க, வந்தோடனே உன்னை என்னை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி நேற்று நைட்டு என்கிட்ட பேசினாங்க.
கண்டிப்பாக வந்து என்னை பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வீட்டுக்கு வந்த உடனே வந்து வீடியோஸ் பார்த்தேன். அதில் போட்டிருந்தாங்க, சாரி எனக்கு வர முடியல வெளியூரில் இருந்தேன் அப்படின்னு. இவங்க கண்டிப்பாக வீட்டில் இருந்தாங்கன்னா என்னை வந்து பார்த்துருப்பாங்க. நானும் கொஞ்சம் கோவமாக தான் இருந்தேன். டிக்டாக் காலத்துலேருந்து என்னை நேசிச்சு என் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் பங்கெடுத்துக்கிட்டு தொடர்ந்து என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எங்கேயும் போயிடாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் குட்டி வணக்கம் உங்க கொண்டு வந்து உங்களுக்கு முன்னாடி நிப்பாட்ட போகிறேன். அந்த குழந்தையும் நேசிச்சு அந்த குழந்தையும் உங்களோட ஆதரவு லவ் அண்ட் சப்போர்ட் எப்பயும் போல கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா டிக்டாக் காலகட்டத்திலேருந்து நான் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பங்கெடுத்து என் கூடயே வந்துட்டு பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? இங்கே எல்லாருமே வாழ்நாள் முழுவதும் என் கூடயே இருக்கணும். அதே மாதிரி என் குட்டி வணக்கம் என்னுடைய பாப்பாக்கும் உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்குங்க. அதுவும் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி வரணும். நான் பெரிய ஆளாக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.